SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டுமே நல்ல தரத்தில் பிள்ளை மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு மாடுகளோட டீட்டெயில் இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். அதாவது மாடு என்ன ஈத்தில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டுமே நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு சந்தன பிள்ளை தலையீத்து கிடாரிங்க. 4 பல் சினை கிடாரி, நல்ல அருமையான மாடுங்க. நல்லா ஈத்து மாடு ரேஞ்சுக்கு உடல் அமைப்பு இருக்குங்க. நல்ல ஒரு தரத்தில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 4 பல்லு தலையீத்து கிடாரி. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு குறைஞ்சது ஒரு 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு உடல் அமைப்பு, அவ்வளோ அழகாக இருக்குது மாடு பார்க்க. நல்லா க்யூட்டாக, நல்ல முகலட்சணத்தில், அருமையான உடல் அமைப்பில் சூப்பராக மாடை வளர்த்துருக்குங்க. இப்படி தான் மாடு வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல மேய்ச்சல் குணம் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த கிணத்து கடவுளை தான் இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இரண்டுமே நல்ல தரமான மாடுகள். இது நல்ல தலையீத்து கிடாரியாக இருந்தாலும் நல்லா கின்னுன்னு இருக்குங்க பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான தலையீத்து கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ தாராளமாக 15 லிட்டர் கறவை கொடுக்கும். டெலிவரிக்கும் ஒரு 15 நாள் குறை இல்லாமல் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குவாலிட்டியில் வேணும், இளம்பொருளாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுக்கிறதா என்னை பொறுத்தளவில் பெட்டர் ஆப்ஷன். ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாக இருக்கும். சரி, ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தா ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தோம்னா நல்ல மேல் மாடுங்க. மொதல் மாட்டோட இது நல்ல மேல் மாடு, நல்ல பால் மாடு. ஸோ இந்த மாடு நல்ல ஈத்து மாடாகவும் இருந்தாலும் நல்ல கறவை திறன் கொண்ட மாடு. இந்த மாடு இந்த ஈத்துக்கு ஒரு 19 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. போன ஈத்துக்கு 17 லிட்டர் கறவை கொடுத்தது. ஈத்து ஈத்துன்னும் போது என்ன ஈத்துன்னு கேட்டோம்னா மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. பல்லு வந்து அறக்கடையாக இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாங்க. சீரியஸாகவே ரெண்டு மாட்டோட உடல் அமைப்பும் அப்படி இருக்குது. அதே போல் ஒரே கலருங்க.
என்னால் சரியாகவே கெஸ் பண்ண முடியல எது எந்த மாடு அப்படின்றத. கொம்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்குது. எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல குவாலிட்டி, நல்ல மாடு வளர்த்திருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி மாடு வாங்கினாலும் எப்படி நல்லா கின்னுன்னு வாங்கினா நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாடு ஒரு 19 லிட்டர் கறக்கும், மொதல் மாடு ஒரு 15 லிட்டர் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல பால் மாடுகளாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல பால் மாடாக இருக்குது, நல்ல ஜெர்சி டைப் மாடாக இருக்குது. ரெண்டுமே நல்ல கிளைமேட் தாங்கும், அதிக கறவை திறனும் கொடுக்கும், சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணுன்றதுக்கு ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லாவே மடி எடுக்குங்க. நல்லா அதிக கறவை திறன் கொண்ட மாடு. ஸோ ஜெர்சி மாடு எல்லாமே இவ்வளோ கறவைன்றது சாதாரண விஷயம் கிடையாது. மாடு ரெண்டுமே பார்க்கறதுக்கு நல்ல குவாலிட்டியில் இருந்தாலும் அதே டயத்துக்கு நல்ல கறவையில் இருக்குது. மாட்டுக்கு 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. மடி லூஸ்லாம் அப்படியே இருக்குது. நல்ல மேய்ச்சல் மாடு தாங்க இரண்டுமே. கிளைமேட் 100% எல்லா ஏரியாவுக்கும் தாங்கும். வட மாவட்டங்களுக்கு இந்த ரெண்டு மாடுகளும் பொருத்தமாக இருக்கும். அதே போல் கலர் பேட்சும் அருமையாக இருக்குது. குவாலிட்டி அடிச்சுக்க முடியாத ஒரு நல்ல குவாலிட்டிலே இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 70,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு 19 லிட்டர் கறந்தால் அது ஒரு தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டர் கறக்கும். அது 4 பல்லு தலையீத்துல. இது ஒரு அரை கடையில் மூன்றாம் நீத்து சினை மாடாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 77,000 ஒரு 70,000 விற்பனை விலை. நல்ல அருமையான உடலமைப்பு, நல்ல முகலட்சணம், சூப்பர் குவாலிட்டி மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்படுது, உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இவரை கேட்டிங்கன்னா நம்ம நம்பர் தருவாங்க. நம்ம நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். நன்றி.